வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். புதிய கல்விக் கொள்கையின் கீழ் பிரதமர் உயர் சிறப்பு கல்லூரிகளை மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைத்தார். மின்சாரத்தில் இயங்கும் லாரிகளை புழக்கத்தில் கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை அளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடம் நித்தி ஆயோக் கோரியுள்ளது. பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறை 39 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. அமெரிக்க முன்னாள் அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குத்ரஸ் உள்ளிட்ட பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். விம்பிள்டன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் செர்பியாவின் நோவக் ஜோகோவிச்சும் ஸ்பெயின் நாட்டின் கார்லஸ் அல்கரஸும் விளையாடுகின்றனர்.